Vallimalai முருகா திருவடிகள் போற்றி. வள்ளி மணாளன் திருவடிகள் போற்றி. வேலும் மயிலும் சேவலும் துணை. சேவல் விருத்தம். உலகில் அனுதினமும் வரும் அடியவர்கள் இடரகல உரிய பரகதி தெரியவே. உலகில் அனுதினமும் வரும் அடியவர்கள் இடரகல உரிய பரகதி தெரியவே. உரகமணியென உழலும் இருவினையும் முறைப்படவும் இருள்கள் மிடிகெட அருளியே. உரகமணியென உழலும் இருவினையும் முறைப்படவும் இருள்கள் மிடிகெட அருளியே. கலகமிடும் அழகை குரல் மிக பணிகள் வலிமையோடு கடின முறவரில் அவைகளை கண்ணை பிடுங்கியுடல் தன்னை பிளந்து சிற கை கொட்டி நின்றாடுமாம். கண்ணை பிடுங்கியுடல் தன்னை பிளந்து சிற கை கொட்டி நின்றாடுமாம். மலைகள் நிறு நிறன அலைகள் சுவரிட அசுரர் மடிய அயில் கடவு முருகன். மலைகள் நெரு நெரு நெரன அலைகள் சுவரிட அசுரர் மடிய அயில் கடவு முருகன். மகுட வடகிரி அலைய மலையும் மலை வனிதை குறவரிசையின் மகளவளுடன் சிலை குலிசன் மகள் மருவு பயமில் வரு சரவணச் சிறுவன் அயில் உருவி இரவி சிரமிசையில் வெகு சினமோடுடியுதவும் ஆறுமுகவன் சேவற்றிரு துவசமே. ஆறுமுகவன் சேவற்றிரு துவசமே. பங்கமாகிய விட புயங்கமாபட மது பறித்து சிவத்தருந்தே பகீரண்ட முழுதும் பரந்து நிறுத்தங்கள் புரி பச்சை கலாப மயிலை. பங்கமாகிய விட புயங்க மாப்பட மது பறித்து சிவத்தருந்தி பகீரண்ட முழுதும் பரந்து நிறுத்தங்கள் புரி பச்சை கலாப மயிலை. துங்கமாயன் புற்று வன் புற்றடர்ந்து வருதுடரும் பிரேத பூத தொகுதிகள் பசாசுகள் நிசாசரடங்களும் துண்டப்பட கொத்துமாம். துங்கமாயன் புற்று வன் புற்றடர்ந்து வருதுடரும் பிரேத பூத தொகுதிகள் பசாசுகள் நிசாசர ரடங்களும் துண்டப்பட கொத்துமாம். துண்டப்பட கொத்துமாம். மங்கை யாமலை குமரி கங்கை மாதவி கௌரி வஞ்சி நான் முகிவாராகி. மங்கையாமலை குமரி கங்கை மாதவி கௌரி வஞ்சி நான் முகிவராகி. மலையரையன் உதவு மலை திருமுலையில் ஒழுகுபால் மகிய அமுதுண்ட பாலன். மலையரையன் உதவு மலை திருமுலையில் ஒழுகுபால் மகிய அமுதுண்ட பாலன். செங்கன் மால் மதலையுடன் இங்குலான் எனு நரசிங்கமாயிரன் என் உடல். செங்கன் மால் மதலையிடும் இங்குலான் என்னும் நரசிங்கமாயிரன் என் உடல். செந்த உகிர்கொடு பிளந்த மால் மருமகன் சேவற்றிரு துவஜமே. செங்கன்மால் மதலையிடும் இங்குலான் என்ன நரசிங்கமாயிரன் என் உடல். செந்த உகிரிற்கொடு பிளந்த மால் மருமகன் சேவற்றிரு துவஜமே, சேவற்றிரு துவஜமே.